Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். Pyramid IAS academy சாதனையாளர்கள் சந்திப்பு விழா நடைபெற்றது. இவ்வாண்டு நடைபெற்ற மேற்பார்வையாளர், இளநிலை வரைவு அலுவலர், இளநிலை பொறியாளர், வரைவாளர் பதவிக்கான தேர்வில் சிவில் இன்ஜினியரிங் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்களில் மொத்தமுள்ள ஆயிரத்து நூற்று பதினாறு காலி பணியிடங்களில் எழுநூற்று பன்னிரண்டு பணியிடங்களை மாணவர்கள் பெற்றுள்ளனர். Pyramid IAS academy நிறுவனர் சி எஸ் கற்பகம் அவர்கள் மாணவர்களை பாராட்டினார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.